Guys, இந்த Malaysia 1 கிராம் தங்கம் எவ்வளோ தெரியுமா? 4 to 5 ringgit friends, 1 gram தங்கம். அதுக்கப்புறம் கேஎஃப்சிலாம் சாப்பிட்டு முடிச்சு இப்போ வந்து நம்ம வந்து மாலை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். 8,925 rupees guys நம்ம ஊர் படி ஒரு கிராம் தங்கம் இந்த ஊரில். பாருங்க டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுதா?
916.
என்னது 916 கோல்டா? 916 கோல்டு. கோல்டு கூட வீடியோ எடுத்தால் எதுவுமே சொல்ல, வாங்க உள்ளே வந்து பாருங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஐயோ இல்லை இல்லை நோ நோ நான் பையிங் அப்படின்ட்டாங்க. நோ நோ ஓகே இப்போ ஓகே அப்படின்னு அவங்க போய் தங்கத்தை பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு ஒன்றும் தெரியாது அதை பற்றிலாம். நண்பர்களே, கிம்பிள் பார்த்தோம், எவ்வளோன்னு பார்த்தா 599 600 ரிங்கெட்டா ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பத்திரமா அப்படியே அழகாக வச்சுட்டு வந்துட்டோம். இது வந்து நம்ம அங்கே தேடணும்ல டிஜே மைக்கு, அதே மாதிரி இங்கே ஏதாவது இருக்குமான்னு பார்க்குறோம். இங்கே இல்லை. My gadgets ஐட்டமே இங்கே நிறையாவே இல்லை. ஸோ எல்லாமே ட்ரெஸ்ஸஸ், ஸோ அதெல்லாமே அதுவும் எல்லாமே வந்து பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நம்ம யூடியூப்பில் ஏமாற்றிட்டாங்கடா நம்மளை. நம்ம இங்கே வந்து இந்த இது என்னது என்ன மால் இது?
Time Square.
Time Square. இந்த மாலில் வந்து எல்லாமே கம்மியாக கிடைக்கும். எங்கள் டிரைவர் அண்ணா கூட சொன்னாங்க கம்மியாக தான் கிடைக்கும், எல்லாமே கம்மியாக கிடைக்கும்னு பார்த்தா இங்கே எல்லாமே அதிகமாக மட்டும்தான் கிடைக்குது. எல்லாமே ரொம்ப அதிகமான ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, இந்த ஊர்ல இதான் கம்மி போல இருக்கு.
ஒரு வேளை புரியல
இந்த ஊர்ல இதான் கம்மி போல இருக்கு.
இல்லை, ஒரு வேளை இருக்கலாம் போல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
ஒரு வேளை இந்த ஊரில் இந்த மாலில் கொஞ்சம் மற்றது ஆ மின்ச்சவா?
ஏய், மின்சோ போலாம்டா. மின்சோ மின்சோ. ஆ,
அது வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த மால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போல். நமக்கு தெரியல, நமக்கு இதுவே அதிகமாக இருக்குது.
நம்ம ஐட்டம் வந்துருச்சு, நம்ம ஐட்டம் வந்துருச்சு.
இங்கே பொம்மை, இங்கே போடுறா, இங்கே போடுறா, பேய் சுற்றுதுடா. இங்கே போடுறா, தன்னைத்தானே ஆன் பண்ணி விட்டாங்க. பொம்மை கடைகள். நண்பர்களே, நாங்கள் ஒரு கடைக்கு வந்திருக்கோம். எங்கள் குழந்தைங்களை மட்டும் கூப்பிட்டு வந்துடாதீங்க. குழந்தைங்க கூப்பிட்டு வந்துட்டீங்கன்னா அடிச்சு பிடிச்சி ஏதாவது ஹை பட்ஜெட்டில் செலவழிச்சுட்டு போக போகிறாங்க. இந்த பாருங்க, இந்த ஒரு பெரிய குழந்தை வந்துருச்சு, ஏதோ பார்க்குது, ரிமோட் கண்ட்ரோல் கார் பார்க்குது. இவனுக்கும் அந்த ரிமோட் கண்ட்ரோல் காருக்கும் என்னதான் இது தெரியல. இங்கே பாருங்க, கன்று இருக்குது.
கன்னு பார்ப்போம்.
ஜஸ்ட் 69 ரிங்கெட்ரா. You want to buy? பைடா, buy buy buy, you can பைடா.
Yeah, we can buy டா.
இங்கே பாரு, பெரிய கன்று 129 ரிங்கெட்டு. ஏய் இங்கே பாருடா, காருங்களாம் செம்மையாக இருக்குது பாருடா, வாங்கிக்கோடா. போஸு வாங்குறியா? 92 ரிங்கெட் தான்.
அப்படியா? எங்க எங்க போட்டிருக்கு?
வாங்குறியா? ஏதோ போட்டு தான் இருக்குது.
எங்கடா
இப்போ போட்டிருக்கு பாரு, 92 ரிங்கெட்டு. வாங்க. அப்படியே ஃபாரினர் மாதிரி அந்த கேஎஃப்சி ட்ரிங்கை குடிச்சிக்கினே அவர் அப்படியே பார்ப்பார் அப்படியே. சாரி, நம்ம ஃபாரினர் தான்டா, சாரிடா. ஸோ ஃபாரினர்ஸ்லாம் கொஞ்சம் அப்படிதான். இங்கே பாருடா, டே மிக்கி மவுஸ் பொம்மைடா.
கன்னு பாடுறா, கன்னு இருக்கா?
கைஸ், மிக்கி மவுஸ்லாம் நாங்கள் பார்த்து பல வருஷங்களாச்சு. கண்ணுலாம் எடுத்துன்னு போக விட மாட்டாங்கடா இதுலலாம்.
அந்த கோக்கு எனக்கும் வாங்கி குடிக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் ஆனால் டயட்டு அப்படிலாம் சொல்லி இதெல்லாம் பண்ண மாட்டேன். அந்த கையிலேருந்து நான் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்கிட்டயே வச்சிருவான், திருப்பி வாங்க மாட்டான். அதனால கோக் குடிக்காமலேயே வச்சுன்னுக்கிறேன். டேய் டேய், எப்படியும் நீ இப்போ பார்த்து எதுவும் வாங்க போகிறது இல்லை, எதுக்கு பார்க்குற?
வாட்டர் அடிக்கிறது எனக்கு புல்லட் அடிக்கிறது வேணும்.
ம்
M416.
டேய் டேய் 50யா? நண்பர்களே, இப்போ நம்ம வந்து மினிஷோன்ற ஒரு கடையில் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஹெட்ஃபோன்ஸ். இது என்ன கடைன்னே தெரியலையே, பொம்மை கடையா இல்லை வந்து ஹெட்ஃபோனு கேஜெட்ஸு எல்லாமே இருக்கிற கடை போல தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே இருக்குது மினிஷோவில். வேறு பொம்மைகள்லேருந்து அப்படியே பாருங்களேன், பிங்கிஷு குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க பாருங்க. பார்பி இங்கே இருக்கு பாரு, பார்பி. கைஸ் இங்கே பாருங்க, எலக்ட்ரிக் டூத் ப்ரஷ். கைஸ் இந்த மினி ஷோ பாட்டே நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கேட்கறதுக்கே. நல்லா ஜாலியாக இருக்குது இந்த மினி ஷோ பாட்டு கேட்க. ஆடா ஆடா சரி. நண்பர்களே எங்கே பாருங்க, மவுஸு என்னென்ன மாதிரிலாம் இருக்குது பாருங்களேன். 19 ரிங்கிட்டு, 19 ரிங்கிட்னா 300 ரூபா 400 ரூபா கிட்ட வரும். நல்லா சாஃப்டாக இருக்குதுன்றான் போஸு. அது எப்படி கவருக்குள்ளே போட்டுக்கினே அது எப்படி சாஃப்டாக இருக்குன்னு சொல்கிறான்னு எனக்கு தெரில, தொட்டு பார்த்து. ஏய் இங்கே பாருங்க கண்ணாடி. நண்பர்களே, இப்போ நான் ஒரு மேஜிக் ஆட போகிறேன். மலேசியாலே ஹைட்டாக இருக்கிற இதுவில் நான் வந்து இப்படி பண்ணால் லைட் எரியிற மாதிரி நான் பண்ணிட்டா அங்கே வந்து பிளிங்க் ஆகுது. கரெக்டாக நான் இப்படி பண்ணும்போது பிளிங்க் ஆகும் பாருங்களேன். ஏ இருங்க இருங்க, எப்படி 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 மேஜிக்கே எப்படி டாட்டா ஜீனியஸ்ரா, கண்ணே புரியா. ஏடி ஏடி எப்படி நாங்களாம் அப்படிதான் அப்படியே பண்ணினே கூட வருவோம். நாங்கள் பண்ணினே வருவோம். இங்கே பாருங்க.
அவங்க ஆஃப் பண்ணிடலாம்.
வாட்டரா மாலே காலியாகுது. கைஸ் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, எங்கே வந்திருக்கோம்? லூலு மாலா?
ஆ போர்ட் மால்.
ஆ, லூலு போர்ட் மாலுக்கு நம்ம வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நிறைய மால்கள் இருக்குது. அதில் லூலு போர்ட் மாலுன்னு ஒரு மாலு. இங்கே பாருங்க, எக்ஸிலேட்டர்லேயே லைட்லாம் போட்டு பயங்கரம் உண்டா. இப்போ பாருங்க, நான் நடந்து போகும்போது அது தானாக திறக்கும் பார்த்தீங்களா? This is the power of the lovelyyprakash. So அதனால் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இதுக்கும் நமக்கும் வந்து 10 அடி தூரம், 10 அடியில் எவ்வளோ தூரம். ஆனால் நம்ம மட்டும் இந்த பக்கம் மட்டும் தலை வச்சு நான் படுக்கக்கூடாது. ஏன்னா புத்தகங்கள் புரியுதா? எங்கேயாவது கேஜெட்ஸ்லாம் இருக்குதான்னு பார்ப்போம். கேஜெட்ஸ்லாம் இருந்தால் என்ன எது ரேட்டு பார்ப்போம், கிடைக்குதான்னு பார்ப்போம், மைக் வாங்க முடியுதான்னு பார்ப்போம்.
ஒழுங்கா அங்கேயே வாங்கியிருக்கலாமா?
உலகம் அங்கேயே 500 ரிங்கெட்டு கிடச்சிது, அங்கேயே வாங்கியிருக்கலாம். ஏன்னா நம்ம ஊரில் அதோட 2000 ரூபாய் 3000 ரூபாய் கொஞ்சம் அதிகம். அதனால தான் அது 500 ரிங்கெட்டையும் வந்து கொஞ்சம் கம்மியாக சொல்கிறேன் நான். இப்போ சாப்பிட்டு டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. கைஸ், ஃப்ரீ 8 minutes escape ரூமா வித் எம்ஆர் பாபு. ஏய் இங்கே பாரு, நம்ம அங்கே பார்த்தோமே அதே பொம்மை கடை இங்கே இருக்குதுடா. கைஸ், நம்ம பார்த்த அதே பொம்மை கடை இங்கே இருக்குது.
ஏய் ஆமாண்டா.
ஏய் ஐயோ, Oh my God.
ஓ my God.
Guys இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேமரா, சோனி கேமரா. பா, அது இப்படி கேமரா பிடிக்கும் போதே அது ஒரு செம ஃபீல் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே vlog, இப்போ போஸ் என்ன vlog எடுக்கிறான், நான் வந்து போஸை vlog எடுக்கிறேன். சொல்லுங்கள். அப்படியே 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 கேமரா அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 10,000 ரிங்கெட்டு. அதே மாதிரி இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கேமரா. இதில் நான் தூக்கி பார்த்தேன், இங்கே பாருங்களேன் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது தெரியுமா.
ஐயோ
இது எப்படி ஹேண்டில் பண்ணனே தெரில, செம வெயிட்டாக இருக்குது. இது அப்படியே கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறேன், வீடியோ ஃபோட்டோஸ். ஆஹா, கேமராங்களை பார்த்தேன்.
மைக் இல்லையாம்மா?
ஆ, மைக் இல்லை, பார்த்துட்டேன் ஃபுல்லாக, பார்த்துட்டேன் ஃபுல்லாக இல்லை.
மைக் இல்லையா? ஆ இப்போ அவங்ககிட்ட கேட்டியா?
இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி ஆர்வம் வருது. ஒரு நாள் வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கேமராவும் வாங்கலாம், ஓகேவா?
கைஸ் போக போக எங்கேயோ போயிட்டுருக்குது மாலு. இது எந்த பகுதியில் இந்த கடை இருக்குது, இந்த இடம் இருக்குதுன்னு சொல்கிறதே எனக்கு தெரியல. ஏன்னா என்ட்ரன்ஸ் எங்கேயோ வந்தோம், இது எங்கேயோ இருக்குது, என்னென்னமோ இருக்குது. இங்கே பாருங்க, all day all movies only 19 கிராம்ஸா. இது எல்லாமே ஏதோ படமா. இங்கே பாருங்க, தேட்டராடா? ஆ
ஆ போய் பார்ப்போமா?
ஆ என்ன படம் எங்கே இருக்குது?
போகலாமா? குருப்பு இது அங்கே போட்டு இருந்தது. இங்கே வா. 9:25.
கைஸ் இங்கே வந்து படம் புக் பண்ணுறது வந்து 24 ஜூனு குரூப்பு இல்லடா இது.
அப்படின்னா என்னென்ன?
இந்த படம்டா. என்னடா இவ்வளோ தான் டிக்கெட் புக்காக இருக்குதா?
ம்
கைஸ் இங்கே பாருங்க கைஸ், இவ்வளோ சீட்டில் வெறும் 4 8 பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட்டே புக் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு டிக்கெட்டு? இப்போ 2 டிக்கெட் புக் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்தா இதெல்லாம் எதுவும் வேணாம். 38 ரிங்கெட்டா?
ம் ம்
அவ்வளோதானடா ஃப்ரெண்ட்ஸ்? 38 ரிங்கெட் ஃப்ரெண்ட்ஸ். குபேராடா, குரூப்புன்றா குபேரா. 38 ரிங்கெட் தானா? 9:25 ஷோக்கு. இப்போது சும்மா பண்ணி பார்ப்போம் என்னென்ன இருக்கு. என்னடா இது வந்துச்சு. ஆ குரூப் குபேரா குபேரா 7 8 9வது சீட்டு குபேரா.
என்ன இது?
Malaysia வில் படம் பார்க்க போகிறோமா?
போட்டு பார்ப்போமா?
ஆஹா வா போட்டு பார்ப்போம்.
ஆ
ஆ கிரெடிட் கார்டு இன்ஃபார்ம் ட்ரை அகேனா. கைஸ் நம்ம குபேரா படத்துக்கு போக போகிறோம். இங்கே பாருங்க, மலேசியன் டிக்கெட் படத்துக்கு. அங்கே வந்து கார்டு வந்து நம்ம கிட்ட இல்லைல்ல, ஸோ அதனால வந்து நம்ம வந்து இதில் இங்கே கேஷ்லெஸ்ஸாக நம்ம வந்து எப்படி பண்ணுற முடியும்னு அதை போய் கேட்டோம். அங்கே உள்ளே போயிட்டு அவங்க வந்து இங்கே இந்த ஃபுட் கவுண்டர் இருக்குல்ல, ஸோ அவங்கக்கிட்ட வந்து கேட்க சொன்னாங்க. அவங்க கேட்டால் வந்து ஓகே நான் வந்து இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு டிக்கெட் கொடுத்தாங்க. 38 டிக்கெட் கொடுத்து குபேரா படத்துக்கு போக போகிறோம், Dhanush படத்துக்கு. அதுவும் Malaysia வில் வெறும் எத்தனை பேர், 6-7 பேர் தான் இருக்க போகிறாங்க. செம்மையாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம Malaysia வில் குபேரா படம் போகலாம். ஆஹா, Dhanush படம் வாங்கணும், ரொம்ப அந்த நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் சொன்னாங்க. Dhanush ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ போய் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. Which one?
The small one.
Small. Guys இதோ ஸ்கேன் பண்ணி நம்ம உள்ளே போக போகிறோம்.
Okay, and movie hall 3, sir. Go up.
Okay, thank you guys.
Okay, sir.
வாங்க நம்ம போக போகிறோம். இங்கே பாருங்கோ, நம்ம படத்துக்கு போக போகிறோங்கோ. Jolly jolly jolly.
Malaysia வந்து அவன் என்னென்னலாம் பண்ணுவான், நாங்கள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்களேன். மாலில் வந்து ஏதாவது வாங்கலான்னு பார்த்தா திடீர்னு எங்கேருந்தோ போய் லெஃப்ட்டு திரும்பணும், பார்த்தா தேட்டர் இருக்குது. சரி வா போகலாம் போயிட்டு இப்போ போயின்னுக்குறோம்.
இல்லை, மாலில் வந்து அந்த இது கிடைக்காதுன்ட்டான். சரி, அதனால சும்மா நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம், பார்த்தா
இது கிடச்சிச்சு. இங்கே பாருங்க friends, mall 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 time ஆயிடுச்சு நமக்கு.
எத்தனை ஸ்க்ரீன் போடுறோம்?
பிக் ஸ்க்ரீனு 1லேருந்து 10.
12 வரைக்கும், 15 வரைக்கும் இருக்குடா. அது 3.
டேய், இந்த இடத்த பார்த்தா ஸ்குவிட் கேமில் வர இடம் மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்
இருக்குது.
இங்கே பாருங்க, 1 to 15. இதுலேருந்து இங்கே கடிங் is prohibit. ஆஹா, சூப்பராக இருக்குது. வாங்க வாங்க, நம்ம அப்படியே போகலாம். இந்த ஸ்க்ரீன் தானா? 3 screen friends,
Recording is prohibited.
3. சும்மா போய்க்கலாம் கைஸ். குபேரா படத்துக்குள்ளே போகிறோம். எது இது? A10ஆ 9ஆ? கைஸ் இங்கே பாருங்க, நம்ம குபேரா படத்துக்கு தேட்டரில் வந்து உட்காந்துட்டோம். Malaysia theatre. நல்லா சூப்பராக இருக்குது தேட்டர்லாம். நம்ம ஊரில் வந்து ரெட் கலரில் இருக்கும்ல, இங்கே வந்து பிளாக் கலரில் போட்டிருக்காங்க. Grey colour. ஏய், ஸ்க்ரீனும் நல்லா இது ரெக்டாங்கிளாக சூப்பராக இருக்குதுல்ல. எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. Dhanush வந்தோடனே நான் கத்த போகிறேன், விசில் அடிக்க போகிறேன், எல்லாம் ஒரு மாதிரி ஆக போகிறாங்க. இப்போதைக்கு நாங்கள் சேர்த்தா 5 பேர் இருக்கிறோம் இங்கே உள்ள. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து ரெக்கார்டிங் வந்து ப்ரொஹிபிட்டட்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஸ்டார்டிங் மட்டும் லைட்டாக காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் இது பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து வந்திருக்கோன்றது நான் காட்டணும்ல, அதுக்காக மட்டும்தான். ஓகேவா? ஸோ வந்து இந்த இடத்துலலாம் கேமராஸ்லாம் இருக்குது. நம்ம ஊர் ஓடது வேறு சிஸ்டம், இவங்க ஊருது வேறு சிஸ்டம். லைட்டாக எடுத்தால் கூட ஏதாவது பிரச்சனை ஆகலாம், அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆஹா, டேய் போய் அந்த பக்கம் உட்கார்றா, காலை நீட்டின்னு உட்காந்துக்கலாம். கைஸ், இருக்கிற காசெல்லாம் காலி பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். இப்போ மிச்சம் எங்ககிட்ட இருக்கிறது எவ்வளோ இருக்கும்? 100 ரிங்கெட்டா? வெறும் 100 ரிங்கெட் மட்டும் தான் இருக்குது. நாளைக்கு காலைல வரைக்கும், நாளைக்கு மதியானம் வரைக்கும் அதை வச்சு ஓட்டிடணும். அதை வச்சுட்டு ஓட்டிடணும். நாங்கள் எதுவுமே ஷாப்பிங்கே எதுவும் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சம் தான் சின்ன சின்ன பொம்மை தான் வாங்கிட்டு வந்தோம். இன்னும் நம்ம ஷாப்பிங்னு எதுவுமே முழுசாக பண்ணவே இல்லையாடா. ஸோ நாளைக்கு ஒரு பிளான் இருக்குது, ஒரு கடைக்கு போகலான்ட்டு. அங்கேயாவது கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம படத்தை பார்ப்போம், அதுக்கப்புறம் நிம்மதியாக போயிட்டு படுத்து தூங்கிட்டு 4 ஸ்டார் ஹோட்டலில் தூங்கியிருக்கோம். அந்த 4 ஸ்டார் வீடியோ பார்க்கணுன்னா செக் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
Berkumpul di tempat yang disediakan dan dengar arahan pihak berkuasa.
கைஸ் Malaysia ல Dhanush பார்த்துட்டோம். சிஎம் பிஎம் வந்தா கூட தான் கைஸ் பார்த்துட்டோம் படம். பாய் நண்பர்களே, குபேரா படம் பார்த்துட்டோம். இங்கே பாருங்க, லாலா போர்ட் மாலில் நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். ஆஹா, இங்கே பாருங்க, நமக்காக கதவு திறக்குது. அங்கே நம்ம கூட படம் பார்த்தவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து பிவிஆர் இருக்கும்ல, அந்த மாதிரி இங்கே வந்து ஜிஎஸ்சின்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதில் தான் நம்ம வந்து படம் பார்த்தோம். படம் எப்படி இருந்துச்சுன்னா வெளிச்சத்தில் சொல்கிறேன், ஏன்னா அப்போ தான் குபேரர், அதனால் குபேரர் மாதிரி இருக்கும். எனக்கு வெளிச்சம் வந்தால் சொல்கிறேன்.
எல்லாத்தையும் ஆன் பண்ணி விட்டுடலாம்.
கைஸ் படம் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன, எங்களுக்கு வந்து இப்போது Dhanush ஆக்டிங்கு, அது கதையே நல்லா தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எப்படியோ பார்த்துட்டு இருப்பீங்க வந்து இப்போ பணக்காரர்கள் ஏழைகள் அப்படின்ட்டு ஒரு இது இருக்கும்ல, பணக்காரங்களாம் வந்து என்ன வேணால் பண்ணிக்கலாம், ஏழைங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி நீ எவ்வளோதான் பணக்காரன் இருந்தாலும் நீ தப்பு பண்ணினா அதுக்கு தண்டனை கிடைக்கும், நீ என்னதான் ஏழையாக இருந்தாலும் நீ நல்லது பண்ணினா நீ முன்னேறுவேன்ற மாதிரி ஒரு நல்ல கதையாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. 3 மணி நேரம் படமா, நமக்கு வேறு டைம் ஆகினே இருந்ததா நைட்டு. இப்போ வந்து நம்ம நைட்டு 9:25 ஷோ படம் போடுறது வந்து பிவிஆர்ல வந்து பிரேக்லாம் போடுவாங்கல்ல, அதே மாதிரி வந்து ஏன்னா பிரேக்கே போடல, சரி டக்குன்னு போட்டுருவாங்க போல அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா கரெக்டாக 9:25க்கு பிரேக் போட ஆரம்பிச்சிட்டாங்க படம் போடுறதுக்கு பதில். அதுக்கப்புறம் அது ஒரு 15 நிமிஷம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் படம் போட்டாங்க. அப்புறம் இன்டர்வெல்னு விட்டாங்க. விட்டா இன்டர்வலுக்கு வெளிலலாம் போகல, விட்டு அடுத்த ஒரு 10 செகண்ட் திருப்பி படம் போட்டாங்க. இன்டர்வெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. அதனால இன்னும் கொஞ்சம் டைம் ஆகலை. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் இங்கே பாருங்க, மாலை எவ்வளோ இருட்டோடி இருக்குது. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12:48.
சாப்பிட்டோம்.
எவ்வளோ இருட்டாகுது பாருங்க மாலு. பா பயங்கரமாகுதாடி, இருட்டோடி இருக்குது மாலே. அதான் நமக்கு இப்போ வந்து டைம் ஆகுதுல்ல, ஆனால் நம்ம இப்போது பாருங்க ஊரே அடங்கிடுச்சு பாருங்க, ஃபுல்லாக ஊரே அடங்கிடுச்சா. டைம் வந்து 12:50 இல்லை. ஸோ அதனால் வந்து 3 மணி நேரம் படம்னால ரொம்ப ஒரு மாதிரி இதுவாகுது. நம்ம சீக்கிரம் ரூமுக்கு வேறு போகணும் நம்ம, அது மாதிரி படம் எப்படா முடியுன்ற மாதிரி இருந்தது. ஆனால் படம்லாம் உண்மையிலே நல்லா கதையாக இருந்தது, நல்லா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் படம். Dhanush ஆக்டிங்கும் சரி, வில்லன் ஆக்டிங்கும் சரி, ராஷ்மிகா, அப்புறம் அது அவர் அந்த இவர் தோலா படத்தில் நடித்தார் அவர், எல்லாருமே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி கதை நல்லா ஒரு மாதிரி இதான். படம் வந்தாலுமே அது ஒரு மாதிரி ஒரு லெசன் சொல்லி கொடுத்தது தான் நமக்கு அனுப்புது படத்தை. இப்போ பாருங்க, இவ்வளோ இருட்டில் நாங்கள் இப்போ போயின்னுக்குறோம் தனியாக, யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து கேபில் புக் பண்ணி நம்ம இங்கேருந்து அந்த ரூமுக்கு போகணும்.
இப்போது குபேரா படத்தில் வந்து பிச்சைக்காரங்க பணக்காரங்கன்ற மாதிரி இருந்ததுல, இப்போ நாங்கள் என்ன நிலைமையில இருக்கோம் தெரியுமா? வெறும் 20 ரிங்கெட் தான் எங்கள் கையில் இருக்குது. இப்போது இங்கேருந்து இப்போது கேபுக்கு எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியல, வேறு நைட்டு வேறு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகுமான்னு வேறு தெரியல. இப்போ நாங்களும் அதே நிலைமையில தான் இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் குபேரான ஆயிடுவோம். பயங்கரமாக ஓட்டிட்டு போகிறாங்களா? அங்கே மெட்ரோ ஹோட்டல்னு ஒன்று தெரியுதா நண்பர்களே? அந்த மெட்ரோ ஹோட்டலில் தான் நம்ம இதுக்கு முன்னாடி தங்கியிருந்தோம். இங்கே இதோ இருக்குது இதுங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கே தங்கியிருந்தோம்னா ரூம் மாற்றாம இருந்தோம்னா இங்கேருந்து அப்படியே அலேக்காக நடந்து போயிட்டுருப்போம். பட் ஆனால் இப்போ நம்ம மாற்றினதுனால நம்ம இப்போ அங்கே கேப் பிடிச்சி போகிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. இப்போ வந்து அவன் வண்டி போட பார்த்துட்ருக்குறான். பார்த்துட்டு வண்டி வருதா இல்லை என்ன பண்ணுறோன்றது சொல்கிறோம். Malaysia வில் ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, இங்கே வந்து தண்ணி எங்கே அந்த குடிக்கிற தண்ணி எங்கேயுமே வைக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அந்த முருகர் பக்கம் நம்ம மலை ஏறினோம்ல, அங்கே இருந்தது தண்ணி ஃப்ரீயாக தண்ணி இருந்தது. மற்றபடி வேறு எந்த இடத்துலையுமே தண்ணி இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இந்த காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குதா? இப்போ தண்ணி தாக அடிக்குது, இப்போ எங்கே போய் காசு கொடுத்து வாங்குன்ற மாதிரி இருக்குது. டக்குன்னு அந்த ஒரு இது கிடைக்க மாட்டேங்குது. அது கடைக்கும் போனால் ஒரு 4-5 ரிங்கிட்டுன்னு ஆகிடுதா, அது அப்படியே இதுவாகிடுது. ஒரு பாட்டில் குட்டி பாட்டில் தான் கிடைக்குது, அதுவே 5 ரிங்கெட் ஆகிறதுனால ஷேர் பண்ணி குடித்தாலும் தாகம் தீர மாட்டேங்குது. அது ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்குது, ஏன்னா எனக்குமே ஃப்ரீ தண்ணி இல்லைன்ற மாதிரி. கைஸ், ஓலா ஊபர் மாதிரி இந்த கிராப் ஆப்புன்னு நான் சொன்னேன்ல, அதில் ஒரு சின்ன ஒரே ஒரு மாற்றம் என்னென்னா, இப்போது இங்கே வந்து கிராப்பில் வந்து பிக்கப் பாயிண்ட்டு ட்ராப் ஆஃப் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல நம்ம வந்து நின்னா மட்டும்தான் நம்மளால் வண்டி புக் பண்ண முடியுது. ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இடத்துல நின்னோம்ல, அந்த இடத்துல நாங்கள் ட்ரை பண்ணோம், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு. நீங்கள் கரெக்டான பிக்கப் பாயிண்ட்டில் இல்லைன்னு வருது. அப்புறம் அங்கே இருக்க வாட்ச்மேன் அண்ணா கிட்ட கேட்டோடனே அவர் வந்து இங்கே வாங்கன்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்தோம். வந்துருச்சு வண்டி. அது நம்மள்தா, நமக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வண்டி போட்ட உடனே கரெக்டாக வந்துருச்சு. ஸோ நம்ம எங்கே பிக்கப் பாயிண்ட்டுன்னு இருக்கோ அந்த இடத்துல மட்டும் தான் நம்மளால் புக் பண்ண முடியும். ஸோ நமக்கு தான் இந்த வண்டி வந்திருக்கு. எவ்வளோ ரிங்கெட்ரா? 10 ரிங்கெட் ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து நம்ம ரூம் போகிறதுக்கு. ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இப்போ ரூமுக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எல்லா ஹோட்டல்லையுமே வந்து அந்த டுரைன் ஃப்ரூட்டு ஏதோ வந்து அது அந்த ஃப்ரூட் வந்து எல்லாத்துலேயும் நாட் அலோடுன்ற மாதிரி போட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன ஃப்ரூட்டு, அது என்ன பண்ணும், அது ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது பண்ணுமா, பாய்சன் கீசன் இருக்குமா என்னன்னு தெரில.
வாங்க, நம்ம 17வது மாடி வந்துட்டோம். ரைட்டாக லெஃப்டாக தெரியலையே, இந்த பக்கம் தான்டா. நாங்கள் ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணோம். செகண்ட் தேர்ட் நாள்லாம் வந்து பரவாயில்ல வா பார்த்துக்கலான்ற மாதிரி செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். 170 1717 தலை ஃபார் அ ரீசன். 7 வந்தாலே தலை ஃபார் அ ரீசன் தான். வந்தாச்சு நம்ம ரூமுக்கு.